கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோபுவின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் அங்கே இருபத்தி ஆறாவது வசனத்தை நாம் பார்ப்போம். நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, வெளிச்சத்தை வர பார்த்து கொண்டிருந்த எனக்கு இருள் வந்தது. நான் நன்மை செய்தேன், ஆனால் எனக்கு நிறைய பேர் எனக்கு தீமை செய்தார்கள். என் சிநேகிதர்கள் எல்லாரும் எனக்கு தீமை செய்தார்கள். வெந்த புண்ணில வேலை பாய்த்தது மாதிரி நான் செல்வ சீமானாக இருந்தேன் ஒரு நாளிலே. ஆனால் எல்லாமே இழந்து போன நேரத்தில், சொத்து ஆஸ்தி எல்லாத்தையும் இழந்து போய், சுகத்தையெல்லாம் இழந்து போய், பிள்ளைகளை இழந்து போய் இருக்கிற நேரத்தில் என் சிநேகிதர்கள் எல்லாரும் என்னை வறுத்தெடுத்தார்கள், எனக்கு தீமை செய்தார்கள். அதே போல தாவீதும் சொல்லுகிறார், சங்கீதம் முப்பத்தஞ்சு பன்னிரெண்டுல அங்கே சொல்லுகிறார். அங்கே நான் பார்க்கும்போது, நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள், என் ஆத்துமா திக்கற்று போக பார்க்கிறார்கள். இந்த உலகத்தில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நன்மை செய்த நமக்கு வருகிற காரியங்கள் பதில் தீமைதான் வருகிறது. அந்த நாபால் என்கின்ற சகோதரனுக்கு தாவீது எவ்வளோ ஒரு நன்மைகள் செய்தார். ஆனால் தாவீதின் ஒடிந்து போன நேரத்தில் அவனிடத்தில் உதவி போய் கேட்டு போன பொழுது அவன் தீமையான வார்த்தைகளை சொல்லி அவனுடைய வாலிபர்களெல்லாம் திட்டி அனுப்பிவிட்டான். இந்த நாளிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் நாம் அநேகருக்கு நாம் நன்மை செய்திருப்போம். நாம் ஒரு நாளும் யாருக்கும் தீமை செய்ய வேண்டாம். ஒரு சமயம் காட்டில் புலி ஒன்று காயப்பட்டு அடிபட்டு கிடந்தது. அப்பொழுது அங்கே ஒரு நாட்டு வைத்தியர் அந்த பக்கமாக போனார். ஐயோ, அந்த புலி இப்படி காயப்பட்டு கிடக்குதேன்னு சொல்லி அந்த மருந்து, நாட்டு மருந்து, அந்த இலையெல்லாம் பச்சை இலையெல்லாம் கொண்டுட்டு வந்து அதை காலில் கட்டு போட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழித்து அந்த புலியோடவே தங்கியிருந்தார். அந்த புலி சுபாவம் காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அது எழுந்த உடனேமே நன்றாக ஓ அது எழும்பி குதிக்க ஆரம்பித்த உடனே, ஓட ஆரம்பித்த உடனே இந்த நன்மை செய்த டாக்டரை கடித்து குதறி சாப்பிட்டுருச்சு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாமும் அதே மாதிரிதான். அநேகர் நமக்கு தீமை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற யோசேப்பு தன் சகோதரர்களுக்கெல்லாம் அவன் நன்மை செய்தான். ஆனால் அவனுடைய சகோதரர்கள் தீமை செய்தார்கள். கடைசி நேரத்தில் தீமையை நன்மையினால் வெல்லு என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். தீமையை நன்மையினால் நாம் வெல்ல வேண்டுமா? ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோசேப்பினுடைய சகோதரர்கள் எல்லாரும் அவனை குழியிலே போட்டார்கள், கொலை செய்ய நினைச்சார்கள், அவர்களை வந்து விற்று போட்டான். அநேகர ஆண்டவர் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை எகிப்துக்கு போனான், அவன் அடிமையாக்கப்பட்டான். அங்கே அநேகருக்கு நன்மை செய்தான். பானபாத்திரக்காரனுக்கும் சுயமாகி தலைவனுக்கு நன்மை செய்தான். ஆனால் அவர்களோ மறந்து போய்விட்டார்கள்.
இந்த நாளிலே நீங்களும் நானும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கூடவே இருந்த யூதாசு அந்த இயேசுவுக்கு அவன் தீமை செய்து விட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு எல்லா அந்த கிராமங்கள் பட்டணங்கள் எல்லாருக்கும் நன்மை செய்தார். கலிலேய மக்களுக்கும் யூதேயா மக்களுக்கும் சமாரியா மக்களுக்கும் பல மக்களுக்கு ஆண்டவர் நன்மை செய்தார். கடைசி நேரத்தில் பண்டிகை தோறும் அந்த அந்த குற்றவாளிகளை ரிலீஸ் பண்ணுவது வழக்கமாக இருந்தது. அங்கே பரபாசும் இயேசுவும் இரண்டு பக்கம், ஒரு பக்கம் பரபாசு ஒரு பக்கம் இயேசு நிற்கிறார்கள். இவ்விருவரில் யாரை உங்களுக்கு ரிலீஸ் பண்ண வேண்டும் என்று சொன்ன பொழுது, எங்களுக்கு இயேசு வேண்டாம், எங்களுக்கு பரபாசு தான் வேண்டும் என்று சொன்னார்கள். நன்மை செய்த இயேசுவை மறந்து விட்டார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு நாளும் யாரும் நமக்கு நாம் நன்மை செய்தவர்களை நீங்கள் ஒரு நாளும் மறக்காதீங்க. நன்மைக்கு பதிலாக நீங்கள் தீமை யாருக்கும் செய்யாதீங்க, ஒருவருக்கும் செய்யாதீங்க. தீமையை நன்மையினாலே வெல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய கரத்தை நீட்டி இந்த நாளை ஆசீர்வதியும். அவர்கள் குடும்பத்தை வேலி அடங்க, எந்த தீமையும் தீங்கும் அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் ஆத்மாவிலே பலன் தந்து தைரியப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் யோபுனுடைய வீட்டை சுற்றி வேலி அடைத்த தேவன் இவர்களுடைய வீட்டையும் வேலி அடைத்து பாதுகாத்து வழி நடத்தும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.